சமீபத்தில் ஒரு மாமரத்தை நான் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக மாம்பழங்கள் இருந்தது. எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரத்துக்கு மேலே இருக்கும். கொத்து கொத்தா காய்த்திருக்கு, பெரிய மரம். நான் இப்போ யோசித்து பார்த்தேன், இந்த மாமரத்தின் ஆரம்பம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? நட்டிருப்பாங்க, சரிதானே? அப்புறம் நட்டவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? அது இவ்வளவு பெரிய மரமாக வரும்லாம் முதல்ல தெரியாது. ஆமாம், அந்த நர்சரி கார்டன்ஸில் போய் வாங்கிட்டு வர்றோம் ரோஜா செடி, அப்புறம் என்ன எல்லாம் வாங்கிட்டு வர்றோம். அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க. அது என்ன பண்ணும்? அதில் வாங்கும்போது ஒரு பூ இருக்கும் பாருங்க, அடுத்த பூவே வராது. இடையில என்ன ஆயிருது? பட்டு போகுது. ஆனாலும் நம்பிக்கையோடு என்ன பண்ணுறோம்? தண்ணி ஊற்றுறோம். அப்போ நடுறாங்க, அவ்வளோ பெரிய மரமாக வருமா வராதான்லாம் தெரியாது. ஆனால் விசுவாசத்தோட தண்ணீர் பாய்ச்சுகிறாங்க. விதையை விதைச்சாச்சு, இப்போ தண்ணி ஊற்றுறாங்க. அந்த விதை முளைக்குமா முளைக்காதான்னே தெரியாது. ஆனால் விசுவாசத்தோடு ஒரு செயலை செய்கிறாங்க. அப்படிதாங்க வார்த்தைகள் உங்கள் இருதயத்தில் விதைக்கப்படுகிறது, ஜீவ தண்ணீர் உங்கள் மேலே ஊற்றப்படுகிறது, எல்லாம் முளைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன அளவில் முளைக்குது. அப்புறம் தண்ணி ஊற்றுறோம், ரெகுலராக தண்ணி ஊற்றுறோம். அப்போ தான் அது என்ன ஆகுது? தண்ணி ஊற்றுறதுல ஒரு டிசிப்ளின் வேணும் பாருங்க. மாற்றி மாற்றி தண்ணி ஊற்றுனீங்கன்னா கேடு வந்துடுது, பட்டு போக வாய்ப்பு இருக்குது. தண்ணி தானே அப்படின்னாலும் என்ன ஆயிடுது? அப்போ அதை ஊற்றுறதுல ஒரு டிசிப்ளின். அப்படி பண்ணும்போது ஒரு சூழ்நிலையில் அது பெரிய மரமாய் மாறி ஒரு விதையிலிருந்து ஆயிரக்கணக்கில் மாம்பழங்கள் உண்டாகி விடுகிறது. ஒரு ஏரி இருந்ததாம், அதில் ஒரு போர்டு கொண்டு வைத்தாங்களாம். ஒரு நாணயம் போட்டால், ஒரு காசு போட்டால் பத்து நாணயங்கள் பத்து காசு கிடைக்கும் அப்படின்ட்டு. ஒருவன் இதை நம்பி தூக்கி போட்டிருக்கிறான். கிடைக்கும்னு ஃபுல்லாக தேடி பார்த்தான், இவன் போட்டதும் கிடைக்கல. சோர்ந்து போய் என்ன பண்ணிட்டான்? போயிட்டான். இன்னொருவன் வந்து பார்த்துருக்கிறான், ஒரு நாணயம் போட்டால் பத்து நாணயம் கிடைக்கும்னு. அவனும் போட்டிருக்கிறான் பாருங்க. கொஞ்ச நேரம் தாண்டி தேடி பார்த்துருக்கிறான், இவனுக்கும் கிடைக்கல. இப்படி ஒன்பது பேர் போட்டிருக்கிறாங்க. சோர்ந்து போய் போயிட்டாங்க. இதெல்லாம் ஏமாத்து வேலை. சிலர் சொல்கிறது ராஜ்யத்திற்காக கொடுங்க அப்படின்னா அதெல்லாம் ஏமாத்து வேலை. பத்தாவது ஒரு நபர் வந்தான் பாருங்க, அவன் இந்த போர்டை பார்த்துட்டு விசுவாசத்தோட போட்டிருக்கிறான். இதில் ஏதோ ஒரு வல்லமை இருக்குது, ஒரு சக்தி இருக்குது. ஒன்பது பேர் நம்பிக்கை இல்லாமல் போட்டாங்க. அவங்களுக்கு போட்டதும் கிடைக்கல, பத்தும் கிடைக்கல. இவன் போட்டான் பாருங்க. போட்டுட்டு விசுவாசத்தோட நம்பிக்கையோட அவன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு காத்திருந்தான் பாருங்க. அப்படியே கொஞ்ச நேரம் பார்க்கும்போது இந்த பத்து நாணயங்களும் ஒன்பது பேர் போட்டதும் சேர்ந்து என்னாச்சான், ஆ அவன்கிட்ட வந்திருக்கு. அவனுக்கு பத்து நாணயம் கிடச்சிருக்கு. போட்டது ஒன்று, கிடைச்சது பத்து. விசுவாசம்தான் காரணம். அப்போ நீங்கள் ஆஃபரிங் கொடுக்கும் போதும் வித் ஃபெய்த் நீங்கள் கொடுக்கணும். விசுவாசம் இல்லாமல் பாஸ்டர் போட சொல்கிறாரு, பாவம் பாஸ்டர் அப்படிலாம் என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. விசுவாசத்தோடு நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் பலன் உண்டு. விசுவாசத்தை செயலில் காட்ட வேண்டும். விசுவாசம் வளர்கிறது. இன்னைக்கு நீங்கள் ஆராதனைக்கு வந்தது, நீங்கள் உங்கள் விசுவாசத்தை செயலில் போட்டிருக்கிறீங்க, ஆக்ஷனில் போட்டிருக்கிறீங்க. இதுக்கு கொஞ்சம் சிரமம் உண்டு. கடுகளவு தான் இருக்குது, அதை விதைக்கணும். விதைக்கும் போது என்ன ஆகுது? அது ஒரு விருட்சமாய் மாறி அநேகர் இளைப்பாறக்கூடிய நிழலை கொடுக்குது. விசுவாசத்தை கிரியைகளில் காட்ட வேண்டும். இது சுத்திகரிப்பின் கிரியைகள் அல்ல, கிருபையிலிருந்து விசுவாசத்தை செயல்களில் காட்டுவது.